இது இந்தியா கூட்டணியில் சல்மான் குர்ஷித் அவர்கள் கூறினார்கள் அப்படின்ட்டு மீடியாக்கள்லாம் அவரை சூழ்ந்துருந்துச்சு. எப்படி நீ சொல்லுவ இப்படி அப்படின்னு. அதுக்கு அவர் பதில் சொல்லாமல் ஓடுறார். இத்தனைக்கும் எவ்வளோ பெரிய தப்புங்கிறத நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள் எல்லாரும். அப்படி ஒரு கட்சி, ஒரு பெரிய கட்சி இப்படி வந்து இந்தியாலேயும் இது மாதிரி வரணும்னு சொல்லிச்சுன்னா, இந்தியா இவங்களெல்லாம் வந்தாங்கன்னா இந்தியா எங்கெல்லாம் ஓடணும், இந்தியா மக்கள்லாம் தெரிச்சு ஓடணும்னு விருப்பப்படுறாங்க போல இருக்குது. பாருங்கள், நீங்கள் கமெண்ட் சொல்லுங்கள். மக்கள் வணக்கம், மக்கள் சக்தி நேயர்களே. இன்றைக்கி நான் டைரெக்டாக வரேன். என்ன சொல்ல போகிறேன்னா, இப்போ உங்களுக்கு BANGLADESH இல் நடக்கிற அந்த வெடிப்பு, அந்த போராட்டம் எல்லாம் தெரியறது தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் இந்த வீடியோவில் நான் பின்னாடி சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி BANGLADESH இல் பயங்கர போராட்டம், பயங்கர கண்டபடி ஊரெல்லாம் அடி தடி கொலை அப்படிலாம் பண்ணி அந்த ஊர் பிரைம் மினிஸ்டரே ஓடி இந்தியாவை அடைக்கலம் அடைஞ்சு இப்போ லண்டனுக்கு அவங்க பாதுகாப்பாக போயிருக்காங்கன்னு கேள்விப்பட்டோம் செ செய்தியில். அதே மாதிரி இந்தியாவில் நடக்கணும் அப்படின்னு ஒரு எதிர்த்தலைவர் இம்மெச்சூர்டு RAGHUL காந்தி சொல்லியிருக்காருன்னா அவரை என்ன பண்ணலான்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ஒருத்தர் சாதாரண எண்ணம் போல் ஆளுங்க வன்முறையை கிளப்பி விட்டா என் ஒரு ரெண்டு மூணு பேர் தான் அதை ஃபாலோ பண்ணுவாங்க. கிளப்பி விட்டாங்கன்னு சொல்லி ஜெயிலில் போடுவாங்க. இது மாதிரி ஒரு தலைவராக இருக்கிறவன் ஒரு வன்முறையை கிளப்பி விட்டு ஒரு பிரெயின் வாஷ் பண்ணால் எவ்வளவு தொண்டர்கள் வந்து பாதிப்பு ஏற்படும். இந்த இந்த ஆளை நம்ம ஜெயிலில் போடலாமா போடலாமா இல்லை என்ன பண்ணலாம் சொல்லுங்கள் நீங்கள். வாங்க, இது மாதிரி பல முக்கியமான விஷயங்கள், நல்ல விஷயங்கள், வெளியில் நடக்கிற அட்டூழியங்கள், நம் நாட்டில் உள்ள நினச்சிட்டு அட்டூழியம் பண்ணுற தலைவர்கள், இதை பற்றி இதை பின்னாடி வாங்க மக்கள் சக்தி சேனலில் பேசலாம். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் கொடுங்க. மக்கள் சக்தி நேயர்களே, மக்கள் வணக்கம். மக்கள் சக்தி சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பல நல்ல விஷயங்கள் வரும். இன்னி இல்லை என்ன இன்றைக்கி என்ன நான் சொல்ல போகிறேன்னா, BANGLADESH இல் போராட்டம் வெடிக்குது. அங்கே உள்ள அந்த PRIME MINISTERS சஃபினா ஹசைன் வந்து லேடி, அவங்க பிரைம் மினிஸ்டராக இருக்கிறவங்க நாட்டை விட்டு ஓடி வந்து இந்தியாவில் வந்து அடைக்கலம் தேடி இந்தியாவிலேருந்து காப் காப்பாற்றப்பட்டு ஒரு லண்டனுக்கோ எங்கேயோ போயிருக்காங்க அவங்க. இப்போ அங்கே ஏன் அந்த போராட்டங்கிறத நம்ம பார்ப்போம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நீங்கள் கேளுங்க, நமக்கு தெரியும். இந்த BANGLADESஹுங்கிறது வந்து பாகிஸ்தான்லேருந்து பிரிஞ்சது. பாகிஸ்தான் இந்தியாவுக்கு எதிரி. BANGLADESH வந்து பாகிஸ்தான்லேருந்து பிரிஞ்சு ஈஸ்ட் பாகிஸ்தானாக செயல்படுறது. இது ஆரம்ப காலத்துலேருந்து எதிரிக்கு எதிரி நண்பன்கிற மாதிரி ஈஸ்ட் பாகிஸ்தானும் இந்தியாவும் நண்பனாக இருக்காங்க. இந்தியா வந்து ஈஸ்ட் பாகிஸ்தானுக்கு ஏற்படுற தர்ம சங்கடம் போதெல்லாம் இந்தியா தான் காப்பாற்றிட்டுருக்கு. இப்போ வந்து இருக்கிறது ஷெக்கினா ஹசைன்ங்கிற ஒரு லேடி பிரைம் மினிஸ்டராக இருக்காங்க. அவங்க இப்போ மட்டும் இல்லைங்க, ஒரு நாலு டைம் அவங்கள கண்டினியூஸாக பிரைம் மினிஸ்டராக அந்த நாட்டு மக்கள் தான் எடுத்திருக்காங்க. இது தெரிஞ்சுக்காங்க. இவங்க அப்பா இந்த கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணதுலேருந்து அவர் பிரைம் மினிஸ்டர். இப்படி அவங்க அவங்கள எடுத்த இந்த மக்களே இப்போ ஒரே போராட்டம். அதுவும் என்னென்னா ஸ்டூடெண்ட்ஸு mass, student mass வந்து ஒரே போராட்டம் பண்ணி அங்கே அந்த இந்த ஷேக் ஹசீனாவோட அப்பாவோட சிலையெல்லாம் உடைக்கிற அளவு பயங்கர போராட்டம். ஷேக் ஹசீனா ஃபேமிலியோட வெளியில் ஓடி வந்துட்டாங்க. அவங்க வீட்டை வந்து பாம்பு வச்சு தகர்க்கிறாங்க. இவ்வளவு போராட்டம் அங்கே. இது ஏன் அப்படின்னாக்க, இவங்க அப்பா வந்து இருந்த பீரியடில் என்ன பெனிஃபிட்ஸ் கொடுத்தாங்கன்னா, ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸுக்கு கவர்மெண்ட் ஜாபுக்கு முன்னுரிமை வழங்கப்படும்னாங்க. ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸுக்கு கவர்மெண்ட் ஜாபுக்கு முன்னுரிமை வழங்கப்படும்னு உடனே அது நடந்துகிட்டே இருந்தது. அப்புறம் வந்து freedom fighters பாய் பசங்களுக்கு freedom fighters பசங்களுக்கு முன்னுரிமை ஜாபு கவர்மெண்ட் ஜாபு வழங்கப்படும்னு சொல்லியிருந்தாங்க. அது போயிட்டே இருந்தது. அப்பயுமே கொஞ்சம் அப்படியே சலசலப்பு இருந்தது, போயிட்டே இருந்தது. ஆனால் இவ்வளோலாம் முடிஞ்சு கவர்மெண்ட்டெல்லாம் ஃபார்ம் பண்ணி இவ்வளோ வருஷங்கள் நாலு வாட்டி இவங்களே பிரைம் மினிஸ்டராக எடுத்திருக்காங்கன்னா பாருங்கள். இப்போ இவங்க வந்து கவர்ம் கொடுத்துருக்கிற ஒரு பெனிஃபிட்ஸில் ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸோட கிராண்ட்சன்ஸ் கிராண்ட் டாட்டர்ஸுக்கு வந்து கவர்மெண்ட் ஜாபு முன்னுரிமை வழங்கப்படும்னு ஒன்று இந்த உள்ளே இருக்கிற அந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வெறி கிளம்பி கொஞ்சம் கொஞ்சமாக போராட்டம் ஆரம்பிச்சு போராட்டம் ஆரம்பித்து அது பயங்கரமாக இப்போ வெடித்து தள்ளுது போராட்டம். இவங்க வந்து வெளியிலே ஓடி வரும்படி ஆயிடுச்சு. இப்போ வந்து இந்தியா அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து இந்தியா பத்திரமா அவங்கள வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சிருக்காங்க. இதனால அவங்களுக்கெல்லாம் இந்தியாவுக்கு மேலே கோபம் இருக்கும், அது வேறு விஷயம். என்னது, ஒரு உயிருக்கு போகிற உயிரை காப்பாற்றுன்னு ஓடி வர ஒரு பெருந்தலைவரை நம்ம காப்பாற்றுறது தப்பா? இல்லை இல்லை. அதே மாதிரி அவங்க வந்து பெனிஃபிட்ஸ் கொடுத்து கொடுத்து அந்த நாட்டு மக்கள் தான் அவங்கள எடுத்திருக்காங்க. ஆனால் அந்த நாட்டு மக்களில் இப்போ வந்து பேரம்பேத்திகளுக்கும் ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸோட பேரம்பேத்திகளுக்கும் கவர்மெண்ட் ஜாபில் முன்னுரிமை வழங்கப்படும்னு ஸ்டூடெண்ட்ஸ் கொந்தளித்து எழுந்து பண்ணுறாங்க. இப்போ இந்த ஸ்டூடெண்ட்ஸ்னால் மட்டும் இந்த சாதாரணமாக ஸ்டூடெண்ட்ஸ் கொந்தளித்து வந்துடுவாங்களா? இல்லை. இது வந்து என்னன்னாக்க, வெளிநாட்டிலேருந்து வர டெரரிஸ்ட் students அது மாதிரி சொல்லப்படுறது. அது என்ன ஏதெல்லாம் நமக்கு தெரியாது. இப்படி ஒரு போராட்டம் அங்கே நடந்துட்டுருக்கு. அதுக்கு வந்து சொல்யூஷன் பேச்சுவார்த்தைகள்லாம் நடந்துட்டுருக்கு. இப்படி இருக்கும்போது இங்கே நம்ம எதிர்த்தலைவர் என்ன சொல்கிறாருன்னா, இதே மாதிரி இந்தியாவில் நடந்தாதான் எல்லாருக்கும் புத்தி வரும்னா என்னையா நினச்சிட்டு இருக்கீங்க? எவ்வளோ உயிர் போகணுன்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க? ஒவ்வொரு இதுக்கும் வந்து உயிர்கள் போகணுமா? வயநாட்டில் போனப்போ எங்கள் அப்பா நினைவு வந்ததுன்னு சொன்னீங்க. வயநாட்டில் அத்தனை பேர் முழுங்கினப்ப எங்கள் அப்பா போன அன்னைக்கு உள்ள மனசு அவ்வளோ வேதனைப்பட்டதுன்னு சொன்னீங்க. இப்போ என்னடானா மறுபடியும் இந்தியாவில் இது மாதிரி போராட்டம் வரணும்னா அங்கே எவ்வளோ மக்கள் செத்து குவிஞ்சின்னு இருக்காங்க சண்டையில். அதே மாதிரி இந்தியாவில் வரணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் எப்படி நாட்டுக்கு நல்லது செய்வீங்க? நீங்கள் சொன்னா எவ்வளவு தொண்டர்கள் வந்து பிரெயின் வாஷ் ஆகி பண்ண ஆரம்பிப்பாங்க. இது வந்து நீங்கள் மூட்டி விடுறதா இல்லையா? வன்முறையை மூட்டி விடுறதா இல்லையா? உங்களுக்கு வந்து அதே மாதிரி இங்கே வந்து எதிர்த்தலைவர் இப்போ இருக்கிற PRIME MINISTERS தலைதெறிக்க ஓடுற மாதிரி ஆளுங்களை பண்ணுன்னு சொல்கிற மாதிரி தானே நீங்கள் மூட்டி விடுறீங்க. இது கேவலமாக இல்லை? நீங்கள் உங்கள் அப்பா போனும்போது வருத்தப்பட்ட மாதிரியா பேசுகிறீங்க? என்ன பேச்சு பேசுகிறீங்கப்பா? RAGHUL காந்தி, நீ என்னோட சின்ன பையன்தான், என்ன பேச்சு பேசுகிற? இப்படி வந்து அதே மாதிரி இந்தியாவில் நடக்கணும்னா அதே மாதிரி அத்தனை பேர் செத்து செத்துண்டு ஒரே உள்ள கலைபரம் நடந்துட்டு ஒரு பாலுக்கு சாப்பாட்டுக்கெல்லாம் வழி இல்லாமல் இருந்து உன்னோட தலைவரை நீ ஓட வைக்கணும்னு பார்க்குற. அப்படி பண்ணவே முடியாதுப்பா. அவதார புருஷன் இப்போ எது இப்போ ஆண்டுன்னு இருக்கிறவன் அவதார புருஷன், அவன் ஓட மாட்டான். உன் வாயால் வந்தது பாரு, ஒன்றை ஓட வைப்பாங்க, அவ்வளோதான். என்ன பேச்சு பேசுகிறீங்க? நியாயமாக பேசுங்க. காந்தியோட கட்சி மாதிரி பேசுங்க. காந்தியை போரா பாராட்டுற நீங்கள் நீங்கள் இந்த மாதிரி பேசலாமா? வன்முறையை தூண்டலாமா? அகிம்சையை தான் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். பேச்சிலே இவ்வளோ வன்முறை இருக்கே, செயலில் எப்படி பண்ணுவீங்க? தயவு செஞ்சு மக்களே, நீங்கள் விழிப்புணர்வு அடைந்து தவற்றை தவறு என்று மனசுலேருந்து சொல்லுங்க. நம்ம வந்து தூண்டி விட வேண்டாம், சொல்லுங்க. தவறை தவறு அப்படின்னு சொல்லுங்க. நல்ல கு குடும்பத்தில் பிறந்து நல்லபடியாக ஒரு தலைவனாக இருந்தால் நீ இந்த ப வார்த்தையை பேச மாட்டீங்க. அதே மாதிரி இப்போ வயநாட்டில் மக்கள் அமுங்கினா மாதிரி தமிழ்நாட்டிலேயே அமுங்கணுங்கிற மாதிரி தானே இருக்குது நீங்கள் சாபம்ன்றா இது. RAGHUL காந்தி, இன்னும் நீ வளரலப்பா, இன்னும் வளரணும் தம்பி, நீ வளரணும்.
இவங்களே இந்த காங்கிரஸ் கட்சியே என்ன பண்ணாங்க, எதிர்கட்சி வந்து சொல்லிட்டு இல்லை இல்லை எங்களுக்கு தெரியாது, அட்மின்ல யாரோ அப்படி பண்ணிட்டாங்கன்ட்டு சொன்னாங்கன்னு அதை அப்படியே ரொம்ப வைரலாக்கி ரொம்ப கிண்டல் பண்ணாங்க. இப்போ நம்ம RAGHUL ஐயா என்ன பண்ணுறாரு, இவங்கெல்லாம் சொன்னதுக்கு நான் சொல்லலை, என் கட்சியில் சொன்னவங்க சொன்னதுலேருந்து நான் மாறுபடுகிறேன், நான் ஒதுங்கி கொள்கிறேன் அப்படிங்கிறாங்க சொல்கிறார். இப்போ இவர் இந்தியா கட்சியில் இருக்கார், அந்த கூட்டணி கட்சிக்கு இவர் தான் தலைவர். அந்த கூட்டணியில் ஏதோ ஒரு கூட்டணி சொல்லிருச்சு, நான் அதுலேருந்து நழுவிக்கொள்கிறேங்கிற மாதிரி சொல்கிறார். அப்படியே ஒரு தலைவர் சொல்லுவார்? ஒரு தலைவர் என்ன சொல்லணும்? யார் அப்படி சொன்னாங்களோ அவங்க மேலே வன்மையாக ரூ ஒரு மெமோ கொடுத்து ஒரு பனிஷ்மெண்ட்டு கொடுத்து இப்படி பண்ணினா நீ நல்ல தலைவர், கண்டிப்பாக இது பண்ணாமல் இப்படி ஆ இது இந்த வன்முறைக்கெல்லாம் ஒரு காங்கிரஸ் கட்சி, ஒரு நம்ம காந்தி வந்த கட்சி வன்முறையை தூண்டி விட்டதுன்னா மகா பெரிய, நான் நான் சொன்னால் இந்த வார்த்தையை சொன்னால் என்ன தான் பிடிப்பீங்க, அதனால நான் அந்த வார்த்தையை சொல்லலை. காந்திக்கு என்ன முடிவோ அது அனைவருக்கும் வரும்னு நினைக்கிறேன். ஓகே, நன்றி, வணக்கம். ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் போடுங்க, வந்து பிடிங்க. இது இந்தியா கூட்டணியில் சல்மான் குர்ஷித் அவர்கள் கூறினார்கள் அப்படின்ட்டு மீடியாக்கள்லாம் அவரை சூழ்ந்துருந்துச்சு, எப்படி நீ சொல்லுவ இப்படி அப்படின்னு. அதுக்கு அவர் பதில் சொல்லாமல் ஓடுறார். இத்தனைக்கும் அவர் அவ்வளோ வயசானவர், எவ்வளோ இம்மெச்சூர்டாக பேசியிருக்கார். இவருக்கு இம்மெச்சூரான தலைவன், அவர் வாயை மூடின்னு நழுவி கொள்கிறேங்கிறார். என்னங்க கட்சி நடத்துறீங்க? காந்தி வழி கட்சி அது. எவ்வளோ பெரிய தப்புங்கிறத நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள் எல்லாரும். அப்படி ஒரு கட்சி, ஒரு பெரிய கட்சி இப்படி வந்து இந்தியாவிலேயும் இது மாதிரி வரணும்னு சொல்லித்துனா, இந்தியா இவங்களெல்லாம் வந்தாங்கன்னா இந்தியா எங்கெல்லாம் ஓடணும், இந்தியா மக்கள்லாம் தெரிச்சு ஓடணும்னு விருப்பப்படுறாங்க போல இருக்குது. பாருங்கள், நீங்கள் கமெண்ட் சொல்லுங்கள்.